Mahabharatam த்துல ஏகப்பட்ட கதாபாத்திரங்கள் இருக்கு. அதுல ரொம்ப விசித்திரமான கதாபாத்திரங்களும் பல இருக்கு. அதுல ஒரு கதாபாத்திரம் தான் shayla அப்படிங்கிற ஒரு மன்னன். மத்ரா அப்படிங்கிற டைனாஸ்டியோட மன்னன். பாண்டவர்களான நகுல் அண்ட் சகாதேவனோட மாமாவும் கூட. அவனோட சகோதரி mandri கிங் பாண்டுவ திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. பாண்டுவோட மரணத்துக்கு பிறகு சத்தியில அவங்களும் இறந்துட்டாங்க. அதுக்கு பிறகு பாண்டுவோட ஆர்மிய இவரு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இவங்களுக்கு ஃபேவரபிளா இருந்தாரு. ஆனா duryodhan ஒரு தந்திரம் போட்டு எப்படியாச்சும் ஷால்யாவை தன்னோட வசம் வச்சுக்கணும் அப்படின்னு அவருக்கு ஏகபோகமா வரவேற்பெல்லாம் கொடுத்தாரு. ஷால்யாவுக்கு ஒரு ஸ்கில் ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா, வாரப்போ அவர்கிட்ட சண்டை போடும்போது அவருக்கு எவ்வளவு கோபம் வருதோ அந்த அளவுக்கு அவரு பலம் வாய்ந்தவராகவும் இருப்பாரு. அத தனக்கு பயன்படுத்திக்கணும் அப்படின்னு duryodhan நினைச்சான். ஷால்யாவுக்கு இப்படி ஒரு அபூர்வமான சக்தி இருந்ததுனால போர்ல அவரை வீழ்த்தவே முடியாது அப்படின்னு பலரும் நினைச்சாங்க. அந்த நேரத்துலதான் கடவுள் கிருஷ்ணர் யுதிஷ்டர் கிட்ட ஒரு யோசனைய சொன்னாரு. போர்க்களத்துல ஷால்யாவோட சாந்தமாவும் அமைதியாவும் போகும்படி. duryodhan ஷால்யாவை ஏமாத்தின விஷயம் தெரிஞ்சதுக்கு பிறகு shayla யுதிஷ்டர் கிட்ட மன்னிப்பு கேட்க வந்தாரு. அப்போ shayla karnan உக்கு கவசமா இருக்கும்படி கேட்டுக்கிட்டாரு. கௌரவர்களோட படைக்கு இவரு சீஃப் கமாண்டராகவும் இருந்தாரு. கடைசியா யுதிஷ்டராலேயே கொல்லப்பட்டாரு.